அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ட்விட்டர் முழுக்க தற்போது சீமானும் காளியம்மாளும் பேசிக்கிற மாதிரியான ஒரு உரையாடல் வெளியாகி இருக்கு. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பிறகு காளியம்மாள் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமானோட எந்த ஒரு உரையாடலும் வச்சுக்கல அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க இருவருமே நேரில் சந்திச்சு பேசணும் அப்படின்னு ஆவலாக இருக்காங்க அப்படின்னு நிறைய செய்தியாளர்கள் சந்திப்புலையும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுனது அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். சீமானவர்கள் கூட பல இடங்களில் எனக்கும் காளியம்மாளுக்கும் ஆயிரத்தெட்டு மோதல்கள் வந்தாலும் கட்சியிலிருந்து அவங்க பிரிய மாட்டாங்க அப்படின்றத என்னால் நூறு சதவீதம் சொல்ல முடியும் அப்படின்னு ரொம்பவே பெருமையாக கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சொல்லியிருந்தாரு. இப்படி சீமானவர்கள் சொல்லிய ஒரு விஷயத்தினால தான் தற்போது எந்த ஒரு விஷயத்தையுமே அவரால் ரொம்ப வெளிப்படையாக பேச முடிய மாட்டேங்குது. ஏன்னா காளியம்மாள் மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு சொல்லிய சீமானவர்களுக்கு காளியம்மாள் போதிய நன்றியோட இல்லை அப்படின்னு வரக்கூடிய அனைத்து விமர்சனங்களுக்குமே சீமானவர்கள் பதில் சொல்லாமல் கடந்து போகிறதுலையே இந்த ஒரு விஷயத்துல அவர் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. இப்படி இரு தரப்புல இருந்து எந்த ஒரு செய்தியுமே வராமல் இருக்க தற்போது காளியம்மாளும் சீமானும் பேசிக்கிற மாதிரியான ஒரு உரையாடல் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக யூடியூப் ரூட்டர்ஸ், கரிகாலன் இது போன்ற நபர்கள் இந்த ஒரு ஆடியோ ஏஐ தான் அப்படின்னு வரக்கூடிய எல்லா கமெண்ட்ஸ்களுக்கு கீழேயும் இல்லை இது உண்மையான ஆடியோ தான் அப்படின்னு பதில் அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த ஆடியோவில் என்ன இருக்குது அப்படின்னா காளியம்மாள் அண்ணன் மன்னிச்சிடுங்க, மீண்டும் நான் கட்சியில் இணையறேன் அப்படின்னு கேட்குற மாதிரி அதுக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் இவன் உன்னை கட்சியிலே சேர்க்க மாட்டேன் அப்படின்னும் இன்னும் சில அவதூறான வார்த்தைகளில் பேசிக்கிற மாதிரியான இந்த ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டது அப்படின்றது தான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய ஐடி விங்கில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த ஒரு ஆடியோ முழுக்க முழுக்க ஏஐ தான் அப்படின்னு அவங்களுடைய பக்கங்களையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் காளியம்மாள சீமான் ரொம்ப அவதூறாக பேசுற மாதிரி வெளியாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா பல மக்களிடையே சென்றடைந்து உண்மையிலேயே சீமான் இவ்வளோ ஆக்ரோஷமா பேசிட்டாரா, ஏன் இவ்வளோ மரியாதை இல்லாமல் பேசுறாரு அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு நான் நோண்டுவீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கு. இப்போதான் இந்த வளசரவாக்கம் காவல் நிலைய பிரச்சனை முடிஞ்சு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கும் போது மீண்டும் ஏதாவது ஒரு அவதூறை பரப்பணும்னே இந்த மாதிரி பண்ணக்கூடிய கும்பலை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.